அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீரும் உமது சகோதரரும் எனது சான்றுகளுடன் செல்லுங்கள், என்னை நினைப்பதில் சோர்வடையாதீர்கள். இருவரும் ஃபிர்அவ்னிடம் செல்லுங்கள், அவன் வரம்பு மீறிவிட்டான். அவனிடம் மென்மையான சொல்லையே இருவரும் சொல்லுங்கள், அவன் படிப்பினை பெறலாம் அல்லது என்னை அஞ்சலாம் என்றும் அல்லாஹு கூறினான். எங்கள் இறைவா, அவன் எங்களுக்கு தீங்கு இழைப்பானே அல்லது அவன் எங்கள் மீது வரம்பு மீறுவானே என அஞ்சுகிறோம் என்று இருவரும் கூறினார்கள். அல்லாஹ் கூறினான், அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் உங்களுடன் இருக்கிறேன் என்று அல்லாஹு கூறினான். வசனங்கள் அத்தியாயம் 20 42 முதல் 46 வரை நீங்கள் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.